Tenth புக்கில் யூனிட் சிக்ஸில் இருக்க ஒரு மனப்பாட பாடல் தான் இந்த முத்தொள்ளாயிரம். இதில் சேர நாடை பற்றி சொல்கிற இந்த பகுதி தான் மனப்பாட பகுதி. பாட்டு என்னன்னு பார்க்கலாம். அல்லல் பழனத்து அரக்காம்பல் வாயவிழ வெள்ளம் தீப்பட்டதென வெறியி புள்ளினம் தம் கைச்சிறகால் பார்ப்பெடுக்கும் கவ்வை உடைத்தாரோ நச்சிலைவேல் கோக்கோதை நாடு. என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்குது பார்த்தீங்களா இந்த பூ. இந்த பூ மலரும் போது எப்படி இருக்குன்னா அப்படியே சிகப்பு கலரில், ஆம்பல்னாலே இது தாமரைப்பூ தான், ஓகேங்களா. இது ஒரு வகையான தாமரைப்பூ. மலரும் போது அந்த ஏரியே அந்த தீ பிடிச்சிக்கிட்ட அளவுக்கு அப்படியே செவ செவ செவன்னு இருக்காம். ஸோ இதை பார்த்த இந்த பறவை இனங்கள், அதாவது புள்ளினம் தம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, புள்ளினம்னா பறவை இனம். இதை பார்த்த இந்த பறவை இனங்கள் இந்த ஏரியில தான் தீ பிடிச்சிக்கிச்சு போல, அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்குது பார்க்குறதுக்கு, வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அதோட குட்டிங்க எல்லாத்தையுமே அந்த கைச்சிறகால் அடைச்சிக்கிற அளவுக்கு ஒரு இயற்கை வளம் மிகுந்த நாடு சேர நாடு அப்படின்றத சொல்கிறாங்க. இதோட ஃபுல் வீடியோ லிங்க் எங்கள் சைடில் கொடுத்துருக்கேன்.